கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கனகம்பாளையத்தில் JKK Muniraja வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் பயிலும் நான்காம் ஆண்டு இளநிலை வேளாண் அறிவியல் மாணவர்கள் ஊரக வேளாண் அனுபவ பயிற்சியின் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு மண்புழு உரம் தயார் செய்யும் முறையையும் மற்றும் மண்புழு உரத்தின் நன்மைகளையும் செயல்முறை மூலம் விளக்கி கூறினார். ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலானோர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாகவும் விவசாயம் செய்வதன் மூலம் அதிக மகசூல் பெறுவதன் அவசியம் குறித்தும் விவசாயிகளிடம் வேளாண்மை துறை மற்றும் வேளாண் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கனகம்பாளையத்தில் பகுதியில் JKK Muniraja வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் பயிலும் நான்காம் ஆண்டு இளநிலை வேளாண் அறிவியல் மாணவர்கள் அப்பகுதி விவசாயிகளுக்கு இயற்கை முறையில் விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஜீவாமிர்தம் மற்றும் அமிர்த கரைசல் தயாரிக்கும் முறையையும் அதை பயன்படுத்தும் முறையையும் செயல்முறை திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு விளக்கினார். தொடர்ந்து விவசாயிகளுக்கு மண்புழு உரம் தயார் செய்யும் முறையையும் மண்புழு உரத்தின் நன்மைகளையும் செயல்முறை மூலமாக விளக்கி கூறினர்.
4 ஏக்கரில் வாழை, தென்னை, பாக்கு இதெல்லாம் வச்சு ஆர்கானிக் மூலமாக விவசாயம் செஞ்சுட்டு வர்றாரு. ஜீவாமிர்த கரைசல் வந்து நம்ம 200 லிட்டருக்கு பண்ணோம்னா அதை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை வந்து 20 லிட்டருக்கு எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மாட்டு சாணம் வந்து 1 லிட்டருக்கு நல்லா வந்து 1 கிலோ மாட்டு சாணம் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறோம்.